ஹாய் ஹலோ காய்ஸ், இன்றைக்கி பிக் பாஸில் DOUBLE EVICTION 2 பேர் கண்டிப்பாக போகிறாங்க. ஆனால் யாரு தான் போகல. போன வாரமே நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், போன வாரம் நம்ம கமருதீனும் ரம்யா அவர்கள் தான் 2 பேரும் கண்டிப்பாக ஷேராக வெளியே போயிடுவாங்க அப்படின்லாம் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் கடைசி லாஸ்ட் மினிட்ல அந்த 2 பேரில் கமருதீன் சேவ்டு. அப்போ யார் இருக்கா? வியானா அவர்கள் புதுசாக லிஸ்ட்டில் ஆட் ஆகியிருக்காங்க. அந்த மாதிரி ஃபைனல் லிஸ்ட்டு கடைசியில் வந்துட்டு. ஆனால் இப்போவும் அரோரா நம்ம கனி அவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம பார்வதி அவர்களை பயங்கரமாக திட்டுறாரு நம்ம விஜய் சேதுபதி. ஆல்ரெடியே திட்டி திட்டி கடந்த எல்லா வாரமும் 70 நாட்கள் கடந்துட்டு இன்னொரு 30 நாட்கள் தானே, 30-40 நாட்கள் தானே, திட்டினா திட்டிட்டு போட்டு அந்த மாதிரி என்ன நடந்தாலும் சரி அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறாங்க நம்ம பார்வதி. நீங்கள் என்னன்னாலும் திட்டுங்க, நான் இப்படி தான் இருப்பேன் அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன தான் நடக்குது பிக் பாஸில் அப்படின்னு சொல்லி எனக்கும் தெரியல மக்களே. ஸோ எல்லாமே நம்மளும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இனி வரக்கூடிய வாரத்தில் வரக்கூடிய நேரத்தில் இன்றைக்கி என்ன நடக்குது அதுதான் நம்ம பேச போகிறோம். பட் இருந்தாலும் பிக் பாஸில் பொறுத்த வரைக்கும் நம்ம கனி அவர்கள், அரோரா இவங்கெல்லாம் பிக் பாஸ் விட்டு விட்டு வெளியே போனாலும், ஆனால் போகிறாங்களான்னு எனக்கு தெரியல. நானும் இன்னும் வரக்கூடிய வீடியோலாம் தெரியும். ஆனால் ஒரு 92% அவங்க வெளியே போகிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஃபைனலாக நானும் உங்கள்கிட்ட சொல்லிடுவேன் யார் வெளியே போக போகிறேன்னு. ஆனால் இப்போதைக்கு ஒரு லிஸ்ட்டில் இருக்கிறவங்க நம்ம கனியும் அரோரா அவர்கள், பார்வதி அவர்கள் இந்த வாரம் வெளியே போகல, இது தெரிஞ்சு போச்சு. இனி நம்ம விஜய் சேதுபதி அவங்க திட்டுவாங்க. ஸோ அதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன், சரியா?